பிரித்தானியாவில் நத்தார் பண்டிகை காலத்தில் பணியாற்றும் தொழிலாளர்கள் மற்றும் பருவகால பணியாளர்கள் தங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சரியான ஊதியம் கிடைக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்துமாறு HMRC எனும் வருமானம் மற்றும் சுங்க திணைக்களம் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரித்தானியாவின் தற்போதைய தொழிற்கட்சி அரசாங்கம் தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய முழுமையான ஊதியம் கிடைப்பதை உறுதி செய்ய மேக் ஒர்க் பே எனும் திட்டத்தின் கீழ் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. குறிப்பாக தற்காலிக பணியாளர்களுக்கும் ஏனைய தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுவதைப் போன்ற குறைந்தபட்ச ஊதியம் விகிதம் வழங்கப்பட வேண்டும் என்பது சட்டப்பூர்வமான விதியாகும். வேலைத்தளங்களை திறக்க அல்லது மூடுவதற்கு முன்னதாகவே வருதல், வேலை முடிந்த பின் தங்குதல், துப்புரவு பணிகள் மற்றும் கட்டாய பயிற்சிகளில் ஈடுபடும் நேரத்திற்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும். சீருடைகள் அல்லது ஏனைய உபகரணங்களுக்காக முதலாளிகள் உங்கள் ஊதியத்திலிருந்து பணத்தை கழிப்பதன் மூலம் உங்கள் நிகர ஊதியம் குறைந்தபட்ச ஊதிய விகிதத்திற்கு கீழ் செல்லக்கூடாது. மேலதிகமாக பணியாற்றும் நேரங்களுக்குரிய கொடுப்பனவுகள் சரியாக கணக்கிடப்பட வேண்டும். 2024-2025 நிதியாண்டில் சுமார் 25,200 தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய 5.8 மில்லியன் பவுண்டுகள் ஊதிய நிலுவையை HMRC மீட்டுக் கொடுத்துள்ளது. அத்துடன் சட்டத்தை மீறிய சுமார் 750 நிறுவனங்களுக்கு 4.2 மில்லியன் பவுண்டுகள் அபராதம் விதித்துள்ளது. இதுகுறித்து HMRC பணிப்பாளர் கெவின் ஹெப்பார்ட் கருத்து தெரிவிக்கையில், இந்த நத்தார் காலத்தில் தொழிலாளர்கள் ஏமாற்றப்படுவதை தவிர்க்க விரும்புகின்றோம். நீங்கள் தற்போதைய வேலையிலிருந்து விலகியிருந்தாலும் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதியம் குறைவாக இருப்பதாக கருதினால் எமக்கு முறையிடலாம் என கூறியுள்ளார். தொழிலாளர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட ஊதியத்தில் சந்தேகம் இருந்தால் பிரித்தானிய அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான government.uk சென்று செக் your பே என தேடுவதன் மூலம் மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். அத்துடன் அங்குள்ள இணையவழி படிவத்தின் மூலம் ரகசியமான முறையில் முறைப்பாடுகளை பதிவு செய்ய முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.